பட்டலந்த வதை முகாமிலே சிங்கள மக்களுக்கு இவ்வளவு கொடூரங்களை இழைத்த இந்த ராஜபக்ச மற்றும் ரணில் போன்றவர்கள் யுத்தத்தின் போது தமிழர்களுக்கு எவ்வளவு கொடுமைகளை செய்திருப்பார்கள் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே பிமல் ரத்நாயக்கனுடைய கருத்துக்கு இப்போது கடுமையாக பதிலடி கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் ராஜபக்ச தரப்பு. அப்படி இருக்கின்ற போதுதான் சித்தப்பாவான Basil Rajapaksa வை நாட்டிற்குள்ளே கொண்டு வந்தால்தான் அனைத்துக்கும் தீர்வாக முடியும் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்சவும் தெரிவித்திருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதனூடாக இந்த அரசாங்கத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று எதிரணி மிக பெரும் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தது. எதிரணியினுடைய கை ஓங்குகின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போதுதான் அத்தனையிலும் மண்ணள்ளி போடுகின்ற விதமாக இப்போது அனுர தரப்பு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த கொழும்பு மாநகர சபை யாருடைய கைக்குள்ளே செல்ல போகின்றது என்ற ஒரு மிகப்பெரிய போட்டி நிலையானது இலங்கையிலே நிலவி வருவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றினார் இந்த அனுர அரசு தோல்வியடைந்து விட்டது என்ற அடிப்படையிலே போது எதிரணி மிக தீவிரமாக தீவிரம் காட்டி வருகின்றார்கள். அதிலும் கிட்டத்தட்ட 123 இந்த உள்ளூராட்சி சபைகள் முற்றுமுழுதாக அனுர தரப்பு கைவசம் போயிருக்கின்றது. ஏனைய 100 வரையிலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதற்கு இப்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான உள்ளூராட்சி சபைகளை அனுர தரப்பு கைப்பற்றப் போகின்றார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. ஏனையவற்றிலே கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கின்றது. அவற்றையாவது எதிர்க்கட்சிகள் கைப்பற்ற வேண்டும் என்று இழுபறி நிலை இருக்கின்ற போது இப்போது எதிரணியினர் தீவிரமாக, அதாவது முதல் இதற்கு முற்பட்ட காலங்களில் மிக பெரும் பகையாளிகளாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போது ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்ச தரப்பு இப்போது ஒன்றிணைவு சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்களாம். ரணில் விக்ரமசிங்க மற்றும் உதயகம்மன்பில தரப்பும் ஒன்றிணைவு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு சஜித் மற்றும் ரணில் விக்ரமசிங்க தரப்பும் இப்போது கடுமையான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றது. அதிலும் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றி ஆக வேண்டும் என்று இருந்தாலும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக சஜித் பிரேமதாச இணைய மாட்டேன் என்று சொன்னதாகவும் அப்படியெல்லாம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றி ஆகுவதற்காக ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் இந்த மைத்ரிபால சிறிசேன போன்றவர்களுக்கு இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. காரணம், இது கொழும்பு மாநகர சபையிலே மாத்திரமல்ல, ஏனைய பகுதிகளிலும் ஒன்றிணைந்து ஆட்சியை கைப்பற்றுவது, உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவது சார்ந்து பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது எதிரணிகள் தீவிர பலம் பெறுகின்றது, எதிரணிகளின் கை ஓங்குகின்றது. இந்த கொழும்பு மாநகர சபையை அவர்கள் கைப்பற்ற போகின்றார்கள். காரணம், கொழும்பு மாநகர சபையிலே மொத்தமாக 117 ஆசனங்கள், இதிலே 48 ஆசனங்கள் இந்த ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி கைவசம் இருக்கின்றது. அதோடு 29 ஆசனங்கள் எதிர்கட்சி, பிரதானமான எதிர்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தி வசம் இருக்கின்றது. 5 ஆசனங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் வசம் இருக்கின்றது. 4 ஆசனங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம் இருக்கின்றது. 13 ஆசனங்கள் ஐக்கிய தேசிய கட்சி வசம் இருக்கின்றது. 9 ஆசனங்கள் இந்த சுயேட்சை வேட்பாளர்களாக போட்டியிட்டவர்கள் வசம் இருக்கின்றது. அப்படியாக இந்த கொழும்பு மாநகர சபையிலே யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை, அல்லது ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை கிடைக்கவே இல்லை. குறிப்பாக 59 அல்லது 60 ஆசனங்களை பெற்றால் யாருடைய ஆதரவுமின்றி ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். பெருவாரியான வாக்குகளை, பெருவாரியான ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தாலும், 48 ஆசனங்களை பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்கு 12 ஆசனங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. எனவே இதனால் மிக பெரும் பேரம் பேசல் இருக்கின்ற போதுதான் எதிரணிகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்தால் 69 ஆசனங்களை பெற்றுக் கொள்ளலாம். இதனால் எதிரணிகள் சேர்வோம் என்ற அடிப்படையில் அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்தாலும் அவர்களுக்குள்ளே சில புடுங்குப்பாடுகள், சில குறைபாடுகள், சில பிரச்சனைகள் ஏற்பட்டதனால் அவர்கள் ஒன்றிணைய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்ற போதுதான் அனுர தரப்பு தீவிரமாக, குறிப்பாக இந்த மாநகர சபை, கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக சுயேட்சையாக போட்டியிட்டவர்களோடு இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி 9 சுயேட்சை வேட்பாளர்கள் இந்த அரசுக்கு எந்தவித நிபந்தனைகளுமே இல்லாமல் ஆதரவு வழங்க தயாராக களமிறங்கி இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், 48 ஆசனங்கள் 9 சுயேட்சை வேட்பாளர்களும் சேர்கின்ற போது, சுயேட்சை குழுக்களும் சேர்கின்ற போது 57 வரையிலான ஆசனங்களை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும். வெறுமனே 2, 59 பெற்றால் ஆட்சி அமைக்கலாம். வெறுமனே இரண்டே இரண்டு ஆசனங்களுக்காக மாத்திரம்தான் இப்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாகவும், அதுவும் கட்சிகளோடு இடம்பெறவில்லை, எந்த ஒரு எதிரணியினரோடும் இடம்பெறவில்லை. மாறாக தனிநபர்கள், கட்சியிலே இருக்கக்கூடிய தனிநபர்களோடு இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த Anura Kumara Dissanayake தரப்பு. எனவே மிக விரைவிலே கொழும்பு மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பது இந்த தேசிய மக்கள் சக்தி தான் என்ற ஒரு கருத்து இப்போது நிலவ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் எதிரணியினர் நாங்களும் ஒன்று சேர்வோம் என்று இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். கொழும்பு மாநகர சபை என்பது ஒரு மான பிரச்சனையாகவே போய்கொண்டிருக்கிறது. காரணம், ஐக்கிய தேசிய கட்சி கிட்டத்தட்ட 40 வருடங்களாக கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செய்து வந்திருக்கின்றது. எனவே இந்த முறை அது கைவிட்டு போனதனால் ஒரு மிக பெரும் மான பிரச்சனையை வந்திருக்கின்றது. ஒருவேளை இந்த முறை அனுர தரப்பு கைப்பற்றினால் ராஜபக்சக்கள் செய்யாத வேலையை அனுர செய்து காட்டிவிட்டார் என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறிப்போகும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தீவிர நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றது. அதோடு பிமல் ரத்நாயக்க என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆளும் கட்சியினுடைய மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினரும் மிக முக்கியமான அமைச்சருமாக இருக்கின்ற, அவை முதல்வருமாக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்திற்குள்ளே சிறிது காலத்துக்கு முன்னர் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இந்த பட்டலந்த வதை முகாம் போன்ற இடங்களிலே ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள், ஆளும் கட்சி அப்போதைய ஆட்சியாளர்களாக இந்த ராஜபக்ச போன்றவர்கள் இப்படியான வதை முகாம்களை நடத்தி சிங்கள மக்களுக்கு எதிராகவே அவர்கள் இந்த வதை முகாமை நடத்தினார்கள் என்றால் யுத்த காலத்திலே தமிழர்களின் நிலையை கேட்கவா வேண்டும், எவ்வளவு அவலங்களை சந்தித்திருப்பார்கள் தமிழர்கள் என்ற அடிப்படையிலே அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயம் அப்போது தெரிய வரவில்லை. இப்போது சரத் வீரசேகர் அதற்கு கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருப்பதாக வீரகேசரி போன்ற இணையவழி பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதில் அவர் குறிப்பிட்ட விடயம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
இந்த சரத் வீரசேகர, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய ராஜபக்சக்களுடைய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் ராணுவ அதிகாரியாகவும் இருந்த இந்த சரத் வீரசேகரன் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது விடுதலை புலிகளுக்கும் புலம்பெயர்ந்திருக்கின்ற டயஸ்போரா போன்றவர்களுக்கும் ஆதரவை வழங்குகின்ற கருத்தை தான் இந்த பிமல் ரத்நாயக்க தெரிவித்து வருகின்றார். காரணம், எங்களுடைய நாட்டை காட்டிக் கொடுக்கின்றார். ஏற்கனவே யுத்த குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது நாட்டிலே என்றும் யுத்த குற்றங்கள் இழைக்கப்பட்டிருக்கின்றது, மனித உரிமைகள் மீறல்கள் இழைக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே சர்வதேசம் ஆதாரங்களை திரட்ட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பிமல் ரத்நாயக்க அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து குறிப்பிடுகின்ற கருத்துக்கள் கன்சாட்டிலே பதிவு செய்யப்படும். இதுவே ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக மாறி போகும். எனவே இந்த தமிழர்களுக்கு எதிராக கடந்த ஆட்சியாளர்கள் இப்படியான அநியாயங்களை செய்திருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டுகின்ற விடயம் நாட்டையும் இராணுவ வீரர்களையும் காட்டிக் கொடுக்கின்ற விடயமாக அமைகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார் சரத் வீரசேகர். எனவே பாராளுமன்றத்தினுடைய கன்சாட்டிலிருந்து கூட ஆதாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலே பிமல் ரத்நாயக்கவும் இந்த அரசாங்கமும் செய்து வருகின்றது. இது விடுதலை புலிகளுக்கும் விடுதலை புலிகள் சார்ந்த டயஸ்போராவுக்களுக்கும் ஆதரவை வழங்குகின்ற ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், இலங்கையிலே எந்த ஒரு இன அழிப்பும் இடம்பெறவில்லை, எந்த ஒரு மனித உரிமைகள் மீறல்களும் அதுவும் யுத்த காலத்திலே இடம்பெறவில்லை என்பதை பல நிபுணர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். எந்த நிபுணர்களுமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது இலங்கையிலே எந்த விதமான ஒரு இன அழிப்போ அல்லது எந்த விதமான ஒரு மனித உரிமைகள் மீறல்கள் யுத்த குற்றங்கள் இடம்பெறவில்லை என்பதை. இதில் ஒரு மிக முக்கியமான விடயம், எந்த ஒரு நிபுணர்கள் குழுவும் வந்து ஆய்வு செய்வதற்கும் ஆராய்வதற்கும் இலங்கை அரசாங்கம் இதுவரையிலே இடம் கொடுக்கவில்லை. மாறாக மக்களினுடைய கருத்துக்கள் தான் இதுவரையிலே சர்வதேச அளவுக்கு சென்றிருக்கின்றதை ஒழிய எந்த விதமான தரவுகளையும் சேகரிப்பதற்கு சர்வதேச அமைப்புகளையோ அல்லது மனித உரிமை அமைப்புகளையோ இலங்கை அரசாங்கம் விடவில்லை. இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் விடவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இலங்கையை காப்பாற்றுவதற்கு எப்போதும் சீனா தயாராகவே இருக்கின்ற போது அவர்கள் துணிந்து குரல் கொடுத்துக் கொண்டேதான் இருப்பார்கள். எனவே அந்த ஒரு கருத்தை தான் இப்போது சரத் வீரசேகரமும் இப்போது தெரிவித்திருக்கின்றார். அதாவது இலங்கையிலே அப்படி ஒரு மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் இடம்பெறவில்லை. அதாவது 22 லட்சம் தமிழர்களை பாதுகாத்துக் கொண்டுதான் நாங்கள் விடுதலை புலிகளோடு தான் போர் செய்தோமே ஒழிய தமிழர்களோடு போர் செய்யவில்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்களோடு தொடக்க காலத்திலே போர் செய்ததால் தான் விடுதலை போராட்டமே உருவானது. அதன் பின்னர் விடுதலை புலிகளுக்கு அடிக்கின்றோம் என்ற போர்வையிலே தமிழர்களையும் அடித்து தள்ளியதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயத்தை அவர் தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே பிமல் ரத்நாயக்க போன்ற இந்த தரப்பு, இந்த அரச தரப்பானது இந்த நாட்டை காட்டிக் கொடுப்பதோடு ராணுவ வீரர்களையும் காட்டிக் கொடுக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு நாமல் ராஜபக்சவும் அதே கருத்தியலை தான் தெரிவித்திருக்கின்றார். விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கு இந்த அரசாங்கம் ராணுவ பாதுகாப்பையும் போலீஸ் பாதுகாப்பையும் வழங்குகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படியொன்றும் இங்கே வழங்கப்பட்டதாக தெரியவில்லை, ஆனால் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இப்போது நடந்த நினைவேந்தல் என்பது முள்ளிவாய்க்கால் என்பது உயிரிழந்த மக்களை நினைவேந்துகின்ற நினைவேந்தல் தானே ஒழிய விடுதலை புலிகள் அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு, அவர்களுக்கு தெரியும், தெரிந்திருந்தும் இப்படியான இனவாத கருத்துக்களை சிங்கள மக்கள் மத்தியிலே பரப்பி வருகின்றார். எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகளை நினைவேந்துவதற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்குகின்றது, ஆனால் ராணுவ வீரர்களை நினைவேந்த முன்வரவில்லை இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருப்பதாக ஒரு சில பத்திரிகைகள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு தன்னுடைய சித்தப்பாவான Basil Rajapaksa வை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லியிருக்கின்றார். இந்த விடயத்தை தன்னுடைய கட்சி அலுவலகத்திலே வைத்து ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம், இந்த அரசாங்கமானது அடிக்கடி சுட்டிக்காட்டுகின்றது, Basil Rajapaksa தலைமறைவாகிவிட்டார், நாட்டை விட்டு தப்பியோடி விட்டார், அவர் அமெரிக்காவிலே தலைமறைவாகத்தான் இருக்கின்றார், எனவே தான் செய்த குற்றங்களை மறைப்பதற்கு தான் அவர் தலைமறைவாகிவிட்டார் என்று விமர்சனங்களை முன்வைக்கின்றது இந்த அரசாங்கம். எனவே அவற்றையெல்லாம் இல்லை என்று செய்வதற்கு ஒரே வழி Basil Rajapaksa வை நாட்டிற்கு கொண்டு வருவதுதான் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தென்னிலங்கை பத்திரிகைகளிலும் பார்க்க கிடைத்த விடயம், மிக விரைவிலே Basil Rajapaksa நாட்டிற்கு வரப்போகின்றார், மிக விரைவிலே வந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட போகின்றார் என்ற அடிப்படையில் தான் பல தகவல்கள் பரவி வர ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கேற்றாற்போல் தான் இப்போது நாமல் ராஜபக்சவும் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது ராஜபக்சக்கள் எப்படியாவது தாங்கள் விட்டு சென்ற அந்த அரசியலை மீண்டும் கைப்பற்றுவதற்காக மக்கள் மத்தியிலே இனவாத கருத்துக்களை, குறிப்பாக தேசியவாத, சிங்கள தேசியவாத கருத்துக்கள், அவர்கள் மத்தியிலே பார்த்தால் சிங்கள தேசியவாத கருத்துக்களை அதிகமாகவே விதைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் ஒற்றையாட்சி நாட்டை பிளவுபடுத்த பார்க்கின்றார் இந்த அனுர என்ற கருத்தியலை முன்வைக்கின்றார்கள். அத்தோடு மதம் சாராத நாடாக இலங்கையை மாற்றப் போகின்றார் என்ற அடிப்படையிலே கருத்து முன்வைக்கின்றார்கள். இது ரெண்டும் இடம்பெற்றால் சிறப்பாகத்தான் இருக்கும். அதாவது ஒரு மதச்சார்பு, ஒரு மதத்திற்கான நாடாக இது இல்லாமல் எல்லா மதத்திற்கும் ஏற்ற எல்லோருமே சேர்ந்து வாழக்கூடிய நாடாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதோடு அவரவர்களுக்கான அந்தந்த இனத்திற்கான உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்படுகின்ற போது அதுவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்போது ராஜபக்சர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், ஒற்றையாட்சி நாடாக இருக்க வேண்டும், ஒரே சிங்க கொடியின் கீழ் இந்த நாடு ஆட்சி செய்யப்பட வேண்டும், அத்தோடு இந்த நாடு பௌத்த நாடு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதன் ஒரு அங்கம் தான் இப்போது நாமல் ராஜபக்ச மற்றும் இந்த சரத் வீரசேகர் அவர்கள் சரத் வீரசேகருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. எனவே இப்போது இந்த அரசுக்கு எதிராக தீவிர பிரச்சாரங்களை தென்னிலங்கையிலே முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அரசை அதாவது உள்ளூராட்சி சபைகள் இந்த அரசிடம் சென்று விட்டது, மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் உள்ளூராட்சி சபைகளிலே. ஆனால் வடக்கிலே தமிழ் கட்சிகள் மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. கிழக்கை பொறுத்தவரையிலும் தமிழ் கட்சிகள் அரசு தரப்பு இரண்டாம் நிலையிலே தான், வடக்கை பொறுத்தவரையிலும் அரச கட்சி இரண்டாம் நிலையிலே தான் இருக்கின்றது. மாறாக தமிழ் கட்சிகள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கையிலே தங்களுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த ஒரு சில பகுதிகளை ஏனும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து கைப்பற்றி விட வேண்டும் என்று இப்போது முடிவு செய்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், 266, அதாவது மொத்தமாக 300.
41 உள்ளூராட்சி சபைகளிலே 266 உள்ளூராட்சி சபைகளிலே முன்னிலை வகிக்கின்றது அனுர தரப்பு. இதிலே 123 நேரடியாக ஆட்சி அமைக்கலாம். ஏனைய 100 வரையிலான பகுதிகளிலே அவர்கள் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு திட்டம் தீட்டி வருகின்றார்கள். அதிலும் ஆட்சி அமைத்து விடுவார்கள். அப்படி இருக்கின்ற போது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசனுடைய கட்சி வெறுமனே 14 பகுதிகளிலே தான் முன்னிலை வகித்திருந்தது. அவர்களால் எந்த ஒரு பகுதியிலும் கூட்டணி வைக்காமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றதுதான் இந்த எதிரணிகளுக்கு வந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சோகம் என்பது மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் கொழும்பு மாநகர சபை யார் கைவசம் வரப்போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாகவே இருக்கும். தொடர்ச்சியாக நான் காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.